செந்தில் பாலாஜியோட சீவி வச்ச ஆப்பு இப்பதான் ரொம்ப டீப்பாக வேலை செய்யுது போல. அந்த மனுஷன் உள்ள இருக்கிறப்பயே வெளியில இருக்க அண்ணனுக்கு இவ்வளவு உதறல் எடுக்குதுன்னா, அந்த மனுஷன் மட்டும் வெளியில இந்த நிலைமைக்கு இருந்திருந்தாரு என்ன பண்ணி இருப்பாரு? விரட்டி விரட்டி வெளுக்கத்தோடுது. கோயம்புத்தூரை சுத்தி ஓட்டப்பந்தயமே நடத்தி இருந்திருக்கலாம். அந்த அளவுக்கு நாம தான் மிஸ் பண்ணிட்டோம் அந்த என்டர்டெயின்மெண்ட்டை. அதான் இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன சொன்னாங்க, இவர் வெளியில இருக்கிற வரைக்கும் எங்களால் எதையும் செய்ய முடியாதுப்பா, எங்கள்கிட்ட எதையும் எதிர்பார்க்காதீங்க, நாங்கள் என்ன பண்ணாலும் அவரை எங்களால் சமாளிக்க முடியலையா அப்படின்னு சொல்லி சாக்கு போக்க சொல்லி உள்ள தூக்கி போட்டாங்க. வெளியில வர முடியாத அளவுக்கு எல்லா வேலையும் பார்த்தாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன சொல்றாங்க, அவர் உள்ள இருக்கும் போதே எங்களால் ஒன்றும் பண்ண முடியலப்பா. ஆனால் ஓப்பனாகவே இப்படி அழுகிறாங்களே பாவம், ஒன்று கூடி ரூமுக்குள்ளே உட்காந்து எப்படியெல்லாம் அழுவாங்க. அண்ணன் என்ன சொன்னாரு, செஞ்சு வச்சுட்டு போனதெல்லாம் என்ன பத்து ரூபா. மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. பொதுவாக எப்படி ப்ராக்ரஸ் இருக்கும், எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, கேண்டிடேட் நாமினேட் பண்ணுவாங்க, ஓட்டு கேட்பாங்க, மக்கள் ஓட்டு போடுவாங்க, அதுக்கப்புறம் ஓட்டை எண்ணுவாங்க, ரிசல்ட் வரும், அதுக்கப்புறம் தான் ஜெயிப்பாங்க தோப்பாங்கன்றது வரும். அதுக்கப்புறம் வந்து ஏன் ஜெயிச்சோம் ஏன் தோத்தோம் அப்படின்னு வந்து எல்லாரும் உட்காந்து விளக்கிட்டு இருப்பாங்க. இங்கே இன்னும் போட்டியே போடல, நாமினேட் பண்ணி ஓட்டு தான் கேட்க போயிருக்கார். அதுக்குள்ள அண்ணன் ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட்டை விட்டார். அநேகமாக டைம் ட்ராவல் பண்ணி போய் பார்த்துட்டு வந்திருப்பாப்லன்னு நினைக்கிறேன். நமக்கு இவ்வளவுதான். அதாவது இப்பயே வந்து அதுக்கான ரீசனை எழுதி வச்சு ஆளாளுக்கு பதிலாக பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. இப்போ குஷ்பு அக்கா கூட எனக்கு உடம்பு சரியில்லாத காரணத்தினால் நான் வந்து ஓய்வு பெற்று கொள்கிறேன் இந்த தேர்தலிலேருந்து. ஆனால் உண்மை என்னன்னு உள்ளே போய் பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க, வீட்டிலேயே வந்து சுந்தர்சி வந்து கூப்பிட்டு வச்சு சொல்லியிருக்காரு, கொஞ்சம் நெஞ்ச மானத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கான், அதையும் கெடுத்து விட்டு போயிடாது. ஏன்னா நீ பேசுன பேச்சுக்கு நீ போனீங்கன்னா எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னே தெரியாது. உனக்காக எல்லாருமே ஸ்கிரிப்ட் எழுதிக்கிட்டு இருக்காங்க. அதனால தயவு செய்து நீ போகாதம்மா, நம்ம வீட்டிலேயே பத்திரமா இரு, நான் கூட உனக்கு சோறு வடிச்சு போகிறேன், வீட்டில் தின்னுப்புட்டு ஜாலியாக உட்காந்து டிவி பாட்டு ரிலாக்ஸாக இரு. நீ ரிலாக்ஸாக இருந்தீங்கன்னா நம்ம குடும்பமும் ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு அம்மா ரொம்ப சுதாரித்து முன்னாடியே ஒதுக்கிருச்சு. இப்போ அண்ணன் என்ன பண்ணிட்டாப்புல, உள்ளே இறங்கி எல்லா இடத்துக்கும் போய் எவ்வளவோ பேசி பார்க்குறாரு. அவரால் அதை ஏற்கனவே சொன்னதாச்சே, இதுக்கு திமுக தான் காரணம், அதுக்கு திமுக தான் காரணம், எங்கள் ஐயா மோடி மாதிரி வருமா, இப்போ இவர் ஸ்டாலின் எல்லாம் வந்து மறுபடியும் வந்தால் நாடு தாங்குமா, தமிழ்நாடு தாங்குமா அப்படின்ற மாதிரிலாம் எவ்வளவோ பேசியிருக்காரு. ஆனால் செல்ஃபே எடுக்கலை.
அதுலேயே முக்கியமாக அண்ணனை கோயம்புத்தூரில் விட்டு கொண்டாந்து நிப்பாட்டினதுக்கப்புறம் ரொம்ப குழப்பி போயிருக்கார். பாவம் மனுஷன், அவர் என்னதான் செய்வார்? இப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே சூடாகி பத்திரிகைக்காரங்களையே படாத பாடு. ஏற்கனவே பத்திரிகைக்காரங்களுக்கு அண்ணனுக்கு ஆவே ஆகாது. அவங்க பக்கத்தில் நின்னாங்கன்னா, ஏன்னா அவங்க கேள்வி கேட்பாங்க. அது ஒன்றும் கட்சி மீட்டிங் கிடையாது, ப்ரெஸ் மீட்டிங் தானே. ப்ரெஸ் மீட்டிங் எப்போ நிறையா கேள்வி கேட்பாங்க. சில கேள்விகளுக்கு நம்மளால் பதில் சொல்ல முடியாது. நமக்கு பதில் தெரியும், இருந்தாலும் அந்த பதிலை நம்மளால் தூக்கி சொல்ல முடியாது. எத்தனை காலத்துக்கு தான் அவங்களையே குத்திக்கிட்டு இருப்போம், எதிர்கட்சியையே குத்திக்கிட்டு இருப்போம். அதாவது அவங்களுக்கு இவங்க எதிர்கட்சி, அப்படியே குத்திக்கிட்டு இருப்போம். எத்தனை நாளைக்கு தான் இவங்களே போட்டு அடிச்சுக்கிட்டு இருப்போம். சரிங்க, மற்றவங்க செஞ்சதெல்லாம் சொல்லிட்டீங்க, நீங்கள் செஞ்சதை எதையாச்சும் சொல்லுங்க, நீங்கள் செய்ய இருக்கிறதையாவது ஏதாவது சொல்லுங்க, எங்ககிட்ட ஏது அப்படின்னு ஓப்பனாக பிரிச்சா காட்ட முடியும் முடியாது இல்லையா? அதனால அண்ணன் வந்து பத்திரிகைக்காரங்க கேட்குற கேள்விக்கு அண்ணன் பேசுகிற வரைக்கும் நல்லா அமைதியாக சிரிச்சுக்கிட்டே பேசுவாப்புல. ஆனால் பத்திரிகைக்காரங்க பதிலுக்கு ஏதாச்சும் கேள்வியை கேட்டாங்கன்னா பட்டக்குன்னு பிபி ஆகி போயிடும் அண்ணனுக்கு, குயின்னு ஆயிடுவார், டென்ஷன் ஆயிடுவாப்புல நினைக்கிறேன். இப்பயும் அந்த மாதிரி தான் போயிருக்காரு காருக்கு பின்னாடி. அதாவது ப்ரெஸ் மீட் அண்ணன் தான் ஏற்கனவே சொன்னார், என்னைய நல்லா வந்து பூத கண்ணாடி வச்சு பாருங்க, நான் என்னென்ன பண்ணுறேன், நான் ஏதாவது ஏதாவது தப்பு பண்ணுறேன்னா நீங்கள் சொல்லுங்க. அவர் அவர் தாப்பா கூப்பிட்டாரு, அவர் கூப்பிட்டாருன்னு சொல்லி இவங்க போனாங்க. போனால் எதுக்குடா என் பின்னாடியே வரிய எப்போ பார்த்தாலும், உங்களுக்கு வேறு வேலை வெட்டியே கிடையாதாடா, நீங்கள் போயிட்டு அங்கிட்டு பா, நான் ஓட்டு கேட்கவா இல்லை உங்களை பார்க்கவா, நீ என்னைய பிடிச்சி தான் என்னைய ஓட்டு போட போகிறாங்களா, நான் மக்களை போய் பார்க்குறப்ப ஓட்டு போடணும் இல்லை அங்கே பிடிச்சி கத கடிச்சு குதறிக்கிட்டு இருக்காப்புல. அவங்க ஐயோ நீங்கள் தானே என்னை கூப்பிட்டீங்க, என்னென்ன பேச்சை மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க, இப்படிலாம் பண்ணாது என்ன அப்படின்ற மாதிரி நாங்கள் எல்லாத்தையும் இன்ஃபார்ம் பண்ணிட்டு தாங்க வந்தோம் அப்படின்னு அவங்க சொல்ல. இருந்தாலும் அண்ணன் எதுக்குமே மசிகிற மாதிரி இல்லை, அமைதியே ஆகலை, கடுப்பாயிட்டாப்புல. இதுக்கெல்லாம் காரணம் அடியில் ஒன்று இருக்குது. இப்போ தான் மனசில் உள்ளது வெளியில் வருது. அவர் என்ன சொல்லிவிட்டாரு, அதாவது இங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து பொய் சொல்கிறாங்க, இல்லை இங்கே இருக்கிறவங்களாம் வந்து மக்களை வந்து ஏமாத்துறாங்க, இங்கே இருக்கிறவங்களாம் வந்து பாவம் மக்கள் வந்து ஒரு மாற்றத்துக்கு வந்து தேடி இருக்காங்க அப்படி பேசியிருந்தால் பரவாயில்ல. போயிட்டார் சம்மந்தமே இல்லாமல். அந்த மனுஷன் சாமியினை கேட்டு எவ்வளோ தூரம் அலைஞ்சு திரியறன்னு அவருக்கு தான் தெரியும். ஆனால் சாமியில கொடுக்காதேன்னு இதுக்கு இவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு இவங்களுக்கு தான் தெரியும். இவங்க போராட்டமும் சாதாரண போராட்டம் கிடையாது. ஆனால் இன்னைக்கு ரொம்ப அழகாக ஒன்று சொன்னார். அதாவது இங்கே இருக்கிற கோயம்புத்தூரை சுற்றி அத்தனை பேரையும் செல்லுக்குள்ளேருந்து ஆள் சீக்கிரட்டாக ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எல்லா யோசனையும், அதுவும் எப்படி வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை, டெய்லி ரிப்போர்ட் அங்கே போகுது, அங்கே பதிலுக்கு கவுண்டர் ரிப்போர்ட் அங்கேருந்து இங்கே வருது. ஏன் நீங்கள் தான் தகவல் பரிமாற்றத்தை உட்காந்து ஒட்டு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, ஏதாவது இருந்துச்சுன்னா ரெக்கார்டு பண்ணி போடுங்க. இப்போ நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க? நீதிமன்றம் சரியில்லைன்னு சொல்ல வர்றீங்களா? நீதிமன்ற காவல் சரியில்லைன்னு சொல்ல வர்றீங்களா? இல்லை அமலாக்கத்துறையே இப்போ மாறிடுச்சு, அடுத்த ஆட்சி காங்கிரஸுக்கு வரப்போகுது, அவங்களுக்கு ரிப்போர்ட்டு போயிடுச்சு, அதனால எல்லாத்தையும் ஃப்ரீயாக விட்டுறாங்க அப்படி சொல்ல என்ன சொல்ல வர்றீங்க?
இந்த ரிப்போர்ட்டு உங்களுக்கு, அதாவது அந்த இந்த இந்த சீக்ரெட் ரிப்போர்ட்டில் டாப் சீக்ரெட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரிப்போர்ட்டு கூட ஏற்கனவே ஐயா ஸ்டாலின் கேட்டிருந்தார். அதெல்லாம் எப்படி அண்ணாமலைக்கு தெரியுது? ஐயா ஸ்டாலின் கேட்டிருந்தார், அதெல்லாம் எப்படி தெரியுது? நான் என்ன சொல்கிறேன், அதுவே அண்ணனுக்கு தெரிகிறப்ப இதெல்லாம் அண்ணனுக்கு தெரியாதா என்ன? ஒருவேளைனே ஒருவேளை அப்படி தகவல் பரிமாற்றம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன தகவலும் கேட்டு அங்கே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் பதிலுக்கு இன்னொரு கவுண்டரை போட்டுக்க வேண்டியது தானே. ஆனால் நமக்கு உள்ளதெல்லாம் ஆண்டுமே இதை மட்டும்தானே கொடுத்துருக்கேன், இங்கே தான் ஒன்றுமே இல்லையே. இது இருந்திருந்தால் தான் நம்ம எதையாச்சும் சொல்லி நாம் இந்நேரம் நினச்சி பாருங்க. இது வரைக்கும் இந்த ரெண்டு மூணு வருஷத்தில் நீங்கள் என்ன பேசி சாதிச்சு விட்டீங்க? இங்கே ஒரு ரெண்டு வருஷத்தில் நல்லா யோசிங்க. நீங்கள் இங்கே நல்ல பயங்கர அக்ரஸிவாக ரெண்டு வருஷமாக இருக்கீங்கல்ல, அந்த அக்ரஸிவாக இருந்ததில் நீங்கள் ஆக்கப்பூர்வமாக பண்ண காரியம் என்ன? நாக்கா போடுங்கிற மாதிரி கேட்குறாங்க இல்லை, எதையாச்சும் ஒன்று சொல்லுங்கள். நாங்கள் நிறையா செஞ்சோம், நிறையா செஞ்சோம், நிறையா செஞ்சோம். நீங்கள் உங்களுக்கு செஞ்சது உங்கள் ஃபேமிலிக்கு செஞ்சதெல்லாம் நாங்கள் கேட்கல. எங்களுக்கு என்ன செஞ்சீங்க, மக்களுக்கு என்ன செஞ்சீங்க? ரெண்டு வருஷமாக வந்து எது, அதாவது நீங்கள் வந்து ஆப்போசிட்டில் ஆயிரத்தெட்டு ப்ரெஸ் மீட்டு போட்டீங்க, நிறையா கூட்டம் போட்டீங்க, தீர்மானம் போட்டீங்க, கூட்டணி கட்சி பேசுனீங்க. எங்கேயாச்சும் ஒரு எங்கேயாச்சும் ஒரு இடத்துல மக்களோட இந்த பிரச்சனையை நாங்கள் தீர்த்துருக்கோம். கோயம்புத்தூரில் கொண்டு போய் உட்கார வச்சிருக்கிற நெசமா அங்கே போயிட்டு வேலை பார்க்குறவங்கிட்ட போயிட்டு ஓட்டு, அதை போயிட்டு உட்காந்து ஹோட்டலில் சாப்பிட்றது, டீ குடிக்கிறது, அதுக்கப்புறம் இறங்கி நின்று எவனையாவது வம்புழுகிறது, இதே வேலையாக திரியிறாங்க. அதுக்கப்புறம் வாய்க்கு வந்ததை பற்றி என்ன வேணாலும் பேச வேண்டியது, அதுக்கு பதிலுக்கு அவங்க வந்து கழுவி ஊற்றுனாலும் கூட அதை கண்டுக்காமல் போக வேண்டியது. இதெல்லாம் உங்கள் சாதனை இல்லையா? இதுக்கு வந்து செஞ்சு உங்களை நான் தெரியாமல் தான் கேட்குறேன், உங்கள் நீங்கள் பேசுகிற பேச்சுக்கு அவர் இங்கே வந்து இறங்கி நல்ல வேலை நான் இங்கே இல்லை இருந்திருந்தா நீ எப்பயோ ஓடி இருந்திருப்ப அப்படின்னு அவர் நினச்சிருப்பார். கொஞ்சம் உங்களை விளையாண்ட விட்டு பார்க்கலாம். நீங்கள் என்னதான் பண்ணி அவர் வந்து தான் இதை பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. உங்களை கருத்துக்கிறதுக்கு உங்களை தவிர பெஸ்ட்டு ப்ராடக்ட் வேறு எதுவுமே இல்லை. நீங்கள் பேச உங்கள் வாயால் என்னென்ன பேச முடியுமோ பேசுங்க. இந்த இப்போ கூட சொன்னார் ஐயா ஸ்டாலின் கிராமம் கிராமமாக போயிருக்காரா, உங்கள் பிரச்சனை என்ன தெரியுமா? உங்கள் ஐயா எத்தனை இந்தியாவில் எத்தனை ஸ்டேட்டுக்கு போயிருக்கார், இந்தியாவில் எத்தனை ஸ்டேட்? ஐயா நல்லா இருக்க ஸ்டேட்டுக்கு கூட நீங்கள் போக வேணாம், தமிழ்நாட்டு பக்கமே நீங்கள் வர வேண்டாம். எவ்வளவோ அண்டர் டெவலப்மெண்ட்டில் போயிட்டு இருக்குல்ல, மொத்த நாடுமே மொத்த உலகமுமே வந்து உத்து பார்த்த ஒரு பிரச்சனை இருந்துச்சு, அங்கே போய் உட்கார்ந்தாரா உங்கள் ஐயா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்கன்னு. அதனால் இதையெல்லாம் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக நடந்துக்க. இதுக்கெல்லாம் செந்தில் பாலாஜி அண்ணன் மேலே தூக்கி போடாதீங்க. அண்ணன் இப்போ அப்ரூவராகி உட்காந்துருக்காரு. இங்கே பாருங்க, என்கிட்ட கோயம்புத்தூரில் எதை எதிர்பார்க்காதீங்க, நாங்கள் இப்படித்தான் சொல்லுவோம். அதாவது அங்கனுக்குள்ளே வந்து நாங்கள் ரெண்டாவது, இங்கே ஒன்றாவது, கடும் போட்டி இருக்கும், அஞ்சு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் நாங்கள் ஜெயிப்போம். இதில் வேற அண்ணன் சொல்லியிருக்காரு, அந்த ஓட்டு மொத்தமாக எவ்வளோ ஓட்டு விழுகுதோ அந்த ஓட்டு, அதாவது இவ்வளோ வாக்கு வாங்குவோன்றதெல்லாம் கிடையாது, அந்த ஓட்டில் அறுபது சதவீதம் நாங்கள் வாங்குவோம். பண்ணிட்டாங்களே, ரெடி பண்ணிட்டாங்க போலையே. இல்லைப்பா, தோணுமா தோணும். அறுபது சதவீத வாக்கு. இப்படித்தான் போன டைம் ஒரு மனுஷன், பெரிய மனுஷன் பாஜகவில் சொன்னார், முந்நூற்றி மூணு இடம் நாங்கள் அவசியம் வர்றோம், ரிசல்ட் என்ன வரல வெளியில் இல்லை, முந்நூற்றி மூணு சொன்னபடி முந்நூற்றி மூணு.
இப்போ அண்ணனும் அதே நினப்பில் தான் உட்காந்துருக்காரு. அறுபது சதவீதம் ஐயா வந்தப்ப அடித்து சொல்லிட்டு போயிட்டார் போல, கட்டி பிடிச்சி, உனக்கு இல்லாததாட தங்கம், உனக்கு எவ்வளோ வேணும், அறுபது வேணுமா எண்பது வேணுமா சொல்லு, லோட் பண்ணி அனுப்பிச்சி விட்ற அப்படின்ற மாதிரி எதையா சொல்லிட்டு போயிட்டாரா என்ன தெரியல. அறுபது சதவீதம் அடித்து சொல்கிறாரு. நீங்கள் பேசுகிற பேச்சுக்கு நியாயமாக யோசிச்சு பாருங்களேன். ஏன்னா மற்றவங்களும் வந்து உட்காந்து ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து உங்களை மாதிரி குத்தி குத்தியெல்லாம் கேட்கல, உங்களை மாதிரி பொய் சொல்லி கேட்கல, உங்களை மாதிரி இல்லாததையும் பொல்லாதையும் சொல்லி கேட்கல, செஞ்சதை சொல்லி கேட்குறாங்க. இதெல்லாம் செஞ்சுருக்கோம், இதெல்லாம் பண்ணியிருக்கோம், இதெல்லாம் இதுக்கு அடுத்து திட்டங்கள் இருக்குது. இப்போ அந்த கிரிக்கெட் ஸ்டேடியம் ஒன்று கொண்டு வருவோன்னு இருக்காரு. இதை ஏங்க ரோடு போட சொல்லுங்க, ரோடு அதை ரோடு போட சொல்லுங்க. என்ன பண்ணுங்க, ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு முந்நூறு கோடி ரூபா செலவு பண்ணி ரோடு போடுற அளவுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் காசு இல்லை சார். ஏன்னா அதெல்லாம் உங்களால் மட்டும்தான் முடியும். அந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ ரோடு போட்டிருப்பீங்கன்னு எடுத்து பார்த்தா தெரியும். ஆனால் எடுத்து கொடுத்தாலும் அதை நீங்கள் எதையுமே ஒத்துக்க போகிறதில்ல. நினச்சி பாருங்க. இப்போது அண்ணன் வந்து அதாவது ஒரு மாதிரியான ஸ்டேஜில் இருக்கார். இன்னும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வரையும் அண்ணனை கொஞ்சம் நல்லபடியாக பார்த்துக்கங்க. ஏன்னா இப்போயே ரொம்ப உஷ்ணமாயிட்டார். அவர் மாட்டி ரொம்ப உஷ்ணமாகி எங்கேயும் வந்து அதை கண்ணு கண்ணு காதுல எல்லாம் புகை வர்ற மாதிரி கிராப்பி கீப்புன்னு நினச்சிடாதீடா. சமயத்தில் உண்மையிலே மனுஷன் ஓவர் டென்ஷன் ஆகி பாடி பயங்கரமாக ஹீட் ஆகி இந்த லாரி இந்த காதை இந்த இது அம்பாசிடர் பழைய அம்பாசிடர் இருக்கார், அதை திறந்தோம்னா அடிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மூக்குலேருந்து அது மாட்டு சைன்னு அடிக்க போகுது புகை ஹீட்டு. ஆ அண்ணனை ரொம்ப அலைய விடாதே, பத்திரமா பார்த்துக்கங்க. அப்புறம் அண்ணனுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம், அவர் வெளியில் வர்றது தான் அவருக்கு வந்து நேரம் சரியாக இருக்குது. அந்த வேலையை பார்க்கறதுக்கு, இந்த வேலையை பார்க்கறதுக்கு இன்னும் இல்லை. ஆனால் வருவார், கண்டிப்பாக வருவார். உங்களோட சேர்ந்து கண்டிப்பாக கூட சேர்ந்து ஓடணும்னு அவருக்கு ஆசையாக தானே இருக்கும். எங்கே உங்களால் மனசு வச்சு முடிஞ்சிச்சுன்னா அவரையும் இறக்கி விட்டு நேருக்கு நேராக நின்று சண்டை போட்டு டெபாசிட் வாங்கி பாருங்களேன் அப்படின்னு எவனோ ஒருத்தன் சொன்னானே. எனக்கு அதில் நம்பிக்கை. எனக்கு தெரிஞ்சு எங்கள் அண்ணன் குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு லட்சம் ஓட்டுலையாவது ஜெயிப்பாப்புல. இது கோயம்புத்தூரில் அவ்வளோ ஓட்டு இல்லையா? அட இல்லைன்னா என்னப்பா, அதை பற்றி உங்களுக்கு என்ன கவலை? ரிசல்ட் வரும்போது பாருங்கள், அப்போ தெரியும். ஆ உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கா? அண்ணன் எவ்வளோ சதவீதம் ஓட்டுல ஜெயிப்பாப்புல? ஒரு அறுபது எண்பது தொண்ணூத்தொம்பது. ஆ தமிழ்நாட்டிலே முதல் மாணவனாக அண்ணன் தான் வருவார். சி முதல் வேட்பாளராக அண்ணன் தான் வருவார். பாருங்களேன். நன்றி.